kisukisu dot com வழங்கும் சினி மசாலா.
நம்ம தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் நயன்தாரா தான். இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே இப்போதைக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயன் அண்ட் மோகன் ராஜா டிரெக்ட் பண்ணுற படத்தில் நயன்தாரா தான் ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நான் இந்த படத்தில் நடிக்கல, ஆனால் அந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அப்படி அந்த படத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த படத்தோட டிரெக்டர் தாங்க விஷயம். யார் தெரியுமா? நம்ம நயன்தாராவோட ஆளான விக்னேஷ் சிவன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரா. அந்த படத்துலயும் சிவகார்த்திகேயன் தான் நடிக்கிறாரா. அதனாலதான் நயன்தாரா நடிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காங்களா. அப்ப ஹீரோக்காக நடிக்கல, டைரக்டருக்காக தான் நம்ம நயன்தாரா நடிக்கிறாங்க.
அவ ஃபேஸ் அடடடடடடா, அவ ஷேப்பு அப்பப்பப்பப்பப்பா, மொத்தத்துல ஐயையோ இழுக்குது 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 என்ன.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.